From the News First Center in Colombo. Good evening and welcome to the news at ten.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஹார்தி ஜெகச்சந்திரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
உங்கள் லக்கினத்திற்கு தனலாபம் ஏராளம். என் எல் பி ராசி சுபபல விதியை மாற்றும் தனயோகம்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகம் மற்றும் சக்தி டிவி வளாகம் அங்குரார்ப்பணம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைப்பு. துசித்த ஹல்லொலுவ விளக்குமறியலில் வாகனத்திற்கு துப்பாக்கிச்சூடு நடத்தி தாக்குதல் மேற்கொள்வது அவரது திட்டமாகும். போலீசார் வெளிக்கொணர்வு. ஜனாதிபதி டிரம்பின் யுக்ரைன் ரஷ்ய சமாதான பேச்சுவார்த்தை வெற்றியளிக்குமா? இந்திய விஜயத்தை நிறைவு செய்த பின்னர் சீன வெளிவிவகார அமைச்சர் பாகிஸ்தானுக்கு விஜயம்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
உங்கள் லக்கினத்திற்கு தனலாபம் ஏராளம். என் எல் பி ராசி சுபபல விதியை மாற்றும் தனயோகம்.
இனி விரிவான செய்திகள். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகமான நல்லூரில் கதிர்காமம் இன்று காலை இனிதே அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
யாழ் நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்பட்டுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட ஆன்மீக ஊடக கலாச்சார வளாகமான நல்லூரில் கதிர்காமம் இன்று முதல் எதிர்வரும் வியாழக்கிழமை வரை முன்னெடுக்கப்படுகின்றது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெபான் டேனியல், எம் டிவி சேனல் தனியார் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி யசரத் கமல்சிறி, சக்தி டிவி அலைவரிசை பிரதானி முருகேசு குலேந்திரன், நியூஸ் ஃபர்ஸ்ட் சந்தைப்படுத்தல் பிரிவின் பொது முகாமியாளர் ரோஷான் வட்டவல, நியூஸ் ஃபர்ஸ்ட் புதிய ஊடக பணிப்பாளர் கந்தவேள் மயூரன், நியூஸ் ஃபர்ஸ்ட் சக்தி செய்தி பணிப்பாளர் ராஜேந்திரன் கோகுல்நாத் உள்ளிட்ட பலர் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்றனர். இறை வழிபாட்டை அடுத்து மங்கள விளக்கு ஏற்றப்பட்டதன் பின்னர் மணியோசை எழுப்பி நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகமான நல்லூரில் கதிர்காமம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
சிறி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். விடயத்தினை மணியொலி இசைத்து அதனை ஆரம்பித்து வைத்திருப்ப.
தமிழும் சமயமும் செழித்தோங்குகின்ற இந்த நல்லூர் மண்ணிற்கு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வருகின்றோம். ஒரு ஊடகமாக ஏன் இந்த பணியை நாங்கள் செய்ய வேண்டும்? ஒரு ஊடக பரப்பிலே ஊடகங்களுக்கு மத விழுமியங்கள் தொடர்பாகவும் மதங்கள் தொடர்பாகவும் இருக்கின்ற பணி என்ன என்று கேட்டால் நிச்சயமாக ஊடகங்களுடைய வகிபாகம் அந்த இடத்திலே மிக அளப்பெரியது. இலங்கை போன்ற ஒரு பல மத பல இனம் கொண்ட ஒரு நாட்டிலே நிச்சயமாக மதங்களுக்கிடையிலே ஒரு ஒற்றுமை அவசியம். மதங்களை ஒன்றிணைத்து நல்லுறவோடு பயணிக்க வேண்டிய ஒரு பயணம் அவசியம். இந்த பயணத்திற்காக நாங்கள் நீண்ட காலமாக தொடர்ச்சியாக பங்களிப்பு செய்து வருகின்றோம். மக்களுடைய பண்பாடு, கலாசாரம் மற்றும் விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கும் எமது தேசத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்ற மக்களுக்கும் கடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு சக்திக்கு இருக்கின்றது. இந்த ஊடக வலையமைப்பினூடாக நிச்சயமாக நாங்கள் அதனை பணியாற்றுகின்றோம் என்ற பெருமை நமக்கு இருக்கின்றது. எமது பணி மதங்களை ஒன்றிணைப்பதனூடாக மக்களை நேசிக்கின்ற பணி. மதங்களூடாக நாங்கள் மனிதத்தை விதைக்கின்றோம். மதங்கள் ஊடாக நாங்கள் வாழ்வியலை விதைக்கின்றோம். மதங்கள் ஊடாக நாங்கள் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் விதைக்கின்றோம்.
இதனை அடுத்து நடைபெற்ற வரவேற்பு நடனம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
My dear friends, the key idea that we want to communicate.
எனதருமை நண்பர்களே, இணைப்பை ஏற்படுத்துவதே எமது முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. சக்தி எஃப்எம் ஆக இருக்கலாம், சக்தி டிவியாக இருக்கலாம், நியூஸ் ஃபர்ஸ்டாக இருக்கலாம். இங்கு நாம் அதனையே செய்ய விளைகின்றோம். உங்கள் மத்தியில் வந்து கண்களுக்கும் காதுகளுக்கும் தகவல்களை கூறுவதுடன் உண்மையில் வெளியே கொண்டு வருகின்றோம். உண்மையை வெளியில் கொண்டு வருவதன் மூலம் உங்கள் மனங்களுக்குள் அந்த உண்மையை உட்புகுத்தி சரியானவற்றை உங்கள் எண்ணங்களாக பிரதிபலிப்பதே எமது நோக்கமாக இருக்கின்றது. மதிப்புக்குரிய சுவாமி அவர்களே, இதுவே மகாராஜா குழுமத்தின் நோக்கமாகும். எனது தனிப்பட்ட வாழ்வில் எனது தந்தை இந்த இடத்திலிருந்து ஒரு சில கிலோமீட்டரை சேர்ந்தவர். அதே போன்று எனது தாயார் தென் மாகாணத்தைச் சேர்ந்தவர். ஆகவே இந்த இடத்தில் ஒரு பிணைப்பு இல்லை என்று எவ்வாறு கூற முடியும்? அந்த பிணைப்பின் காரணமாகவே நாடு சுபீட்சமாக இருக்கின்றது. இங்கு இருப்பவர்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் இருப்பவர்களாக இருக்கலாம், எமக்கிடையிலான பிணைப்பை எவ்வாறு உடைப்பதென பலரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கேபிட்டல் மகாராஜா ஊடகம் என்ற வகையில் எமது பிரதான நோக்கம் இந்த இணைப்பை ஏற்படுத்துவதாகும். பல ஆயிரம் ஆண்டுகள் காலம் பிணைக்கப்பட்ட இந்த இணைப்பை யாராலும் தகர்த்து எறிந்துவிட முடியாது. எமது ஒரே நோக்கம் இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கிடையிலும் பிணைப்பை ஏற்படுத்துவதாகும். எனினும் எந்த ஒரு அரசியல் சக்தியினாலும் அந்த பிணைப்பை தகர்த்துவிட முடியாது.
No distance or time or politics can break that bond.
இதேவேளை இன்று காலை நடைபெற்ற வினோத உடை போட்டியில் பெருந்திரளானோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ஒரு நாள் அப்பாவுடன் கோயிலுக்கு சென்றேன். அப்பொழுது ஈ விளக்கே.
நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் இம்முறையும் செய்தி வாசிப்பில் ஆர்வமுடைய இளவல்களுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் திரைப்பரட்சியும் குரல் தேர்வும் நடத்தப்படுகிறது. திரைப்பரட்சி மற்றும் குரல் தேர்வில் திறமைகளை வெளிப்படுத்துவோருக்கு சக்தி நியூஸ் ஃபர்ஸ்டின் அரிதான திரையில் தோன்றி செய்தி வாசிப்பதற்கான அரிய வாய்ப்பு கிட்ட உள்ளது. அத்துடன் சக்தி எஃப் எம் வானொலியிலும் மணித்தியால செய்தி வாசிப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட உள்ளது. பெருந்திரளான இளைஞர் யுவதிகள் இன்று நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரட்சியில் தோன்றி தமது திறமையை வெளிப்படுத்தினர்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு.
சிறைக்கூடத்தின் கதவு திறக்கப்பட்ட போது போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து தப்பிச் சென்றுள்ளார்.
இல்மனைட் அகழ்வுக்கான உரிமத்தை வழங்க முடியாது என சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு அமைக்கப்பட்டுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் இன்றிரவும் கலை நிகழ்வுகள் நடைபெற்றன.
யாழ்ப்பாணம் நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்பட்டுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட ஆன்மீக ஊடக கலாச்சார வளாகமான நல்லூரில் கதிர்காமம் இன்று முதல் எதிர்வரும் வியாழக்கிழமை வரை முன்னெடுக்கப்படுகின்றது. நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் இன்று மாலை ஆறு முப்பதுக்கு கலை நிகழ்வுகள் ஆரம்பமாகின. வில்லுப்பாட்டு, ஆன்மீக சொற்பொழிவு, பட்டிமன்றம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் எமது வளாகத்தை அலங்கரித்திருந்தன.
தூசாமணியும்.
கலை நிகழ்வுகளை பார்வையிட அதிகளவிலான மக்கள் எமது விசேட வளாகத்தில் குழுமியிருந்தனர். இதேவேளை நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வின்ற குதிரை மக்களின் கவனத்தையும் ஈர்த்திருந்தது.
இதேவேளை நல்லையம்பதியானின் வருடாந்த மகோத்சவ திருவிழாவை முன்னிட்டு சக்தி டிவி யாழ் நல்லூர் விசேட வளாகம் இன்று மாலை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் நல்லூர் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு பருத்தித்துறை வீதியில் உள்ள பாரதியார் சிலைக்கு அருகில் சக்தி டிவி யாழ் நல்லூர் விசேட வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஜவான் டேனியல் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. எம் டிவி சேனல் தனியார் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி யசரத் கமல்சிறி உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் பாரதியார் சிலை சந்தையிலிருந்து விசேட அதிதிகள் அழைத்து வரப்பட்டதுடன் இறை வழிபாட்டின் பின்னர் சக்தி டிவியின் நல்லூர் வளாகம் உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
அதைத் தொடர்ந்து நாளை மறுதினம் இடம்பெறும். இப்போது இதோ இன்றைய தினம் அழகுற எமது யாழ் கலையகத்தை, யாழ் வளாகம், சக்தி தொலைக்காட்சியினுடைய யாழ் வளாகம் இதோ நாடா வெட்டி ஆரம்பிக்கப்படும் காட்சி. எமது
வரவேற்பு நடனம் கண்களுக்கு விருந்து படைத்தது.
Vanakkam and good evening. My dear friends, it's easy to divide things.
எனது அருமை நண்பர்களே, பிரிவினை என்பது இலகுவான விடயமாகும். பிரிவினைக்கு தலைமைத்துவம் வழங்குவதும் இலகுவானது. உங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டில் இரண்டு மொழிகள் பேசப்படும் போது அந்த இரண்டு தரப்புகளில் ஏதாவது ஒரு தரப்புக்கு தலைமைத்துவம் தாங்குவது இலகுவானது. உங்களுக்கு தெரியும், எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியுமான ஒரு மொழி இருக்கின்றது, அதுவே கலாசாரம். இன்னும் ஒரு விடயம் உள்ளது, நாங்கள் ஒரு எதிர்காலத்தை பகிர்ந்து கொள்வது. இன்று நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே எதிர்காலத்தை தீர்மானிக்கும். பிரிவினைக்கு வித்திடும் விடயங்களை பார்த்தால் எம்மை ஒன்றிணைக்கும் விடயங்களை பார்க்க வேண்டும். அவ்வாறான ஒரு தலைமைத்துவமே எமக்கு தேவைப்படுகின்றது. முக்கியமாக இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளும் இளவல்களுக்கு எமது நாட்டின் கலாசாரத்தை பற்றியும் மக்களை பற்றியும் புரிந்துணர்வு முக்கியமானது. ஏனென்றால் இது எமக்கு உணர்த்துவது நாம் ஒரே சமுத்திரத்தை நோக்கி பயணிக்கும் இரண்டு ஆறுகள். எதிர்காலத்தை நோக்கி பார்க்காத ஒருவர், ஒன்றிணைந்த எதிர்காலத்தை நோக்கி பார்க்காத ஒருவர் இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு எதிரான ஒருவராகவே பார்க்கப்படுகின்றார். எங்களிடம் பிரிவினை இருந்தால் நாம் முன்னோக்கி பயணிக்க முடியாது. நண்பர்களே, எம்மிடம் பிரிவினை இருக்குமாயின் நாம் பத்து அடி பின்னோக்கி செல்ல வேண்டி ஏற்படும். இது தொடர்பிலேயே எமது எதிர்கால சமூகத்தினர் சிந்திக்க வேண்டும்.
And this is the true calling of our generation. Thank you, Nandre.
இன்று முதல் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு சக்தி டிவியின் நல்லூர் வளாகம் செயற்படவுள்ளது.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
சம்பத் ரந்திரிய தங்க கடன் சேவை வைக்கலாம், எடுக்கலாம், மீட்கலாம்.
அகிலம் போற்றும் அலங்காரக்கந்தனின் வருடாந்த மகோத்சவ பெருவிழாவின் இருபத்தி இரண்டாம் நாளான இன்று மாம்பழ திருவிழா வெகு விமர்சையாக சிறப்பாக நடைபெற்றது. நியூஸ் ஃபர்ஸ்டின் அழகன் முருகன் விசேட தொகுப்பு அடுத்து.
அழகன் முருகன்.
உலகாளும் வேல்முருகன் வீற்றிருக்கும் நல்லூர் தெய்வீக திருத்தலத்தின் மகோத்சவம் தனி பெரும் சிறப்பு மிக்கதாகும். பக்தர்கள் புடைசூழ இன்று காலை ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து விநாயக பெருமான் மூஷிக வாகனத்திலும் முருகப்பெருமான் மயில் வாகனத்திலும் வெளிவீதி உலா வந்தனர். தொடர்ந்து கந்த புராணத்தை பிரதிபலிக்கும் மாம்பழ திருவிழா இனிதே நடைபெற்றது. அதனையடுத்து முருகப்பெருமான் தண்டாயுத பாணியாக பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சிவன், பார்வதி, விநாயகர், முருகனுக்கிடையில் நடைபெற்ற மாம்பழ கதையை மையமாக கொண்டே மாம்பழ திருவிழா நடத்தப்படுகின்றது.
இதனையடுத்து இன்று மாலை ஒருமுக திருவிழா நடைபெற்றது. முருகப்பெருமானும் தேவியர் இருவரும் தனித்தனியாக மூன்று குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் எழுந்தருளி வெளிவீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.
அழகன் முருகன்.
பிரதான அனுசரணை. சம்பத் ரந்திரிய தங்க கடன் சேவை. வைக்கலாம், எடுக்கலாம், மீட்கலாம்.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
யாழ்ப்பாணம் நல்லூர் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் தற்போது நடைபெற்று வரும் விசேட நிகழ்ச்சிகள் தொடர்பிலான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் கிறிஸ்டினா ரட்னம்.
வணக்கம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழாவை முன்னிட்டு இம்முறையும் நியூஸ் ஃபர்ஸ்ட் விசேட வளாகம் ஒன்றில் அங்குரார்ப்பணம் செய்திருக்கின்றது. இம்முறை நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகம் இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இன்று காலை முதல் இங்கு பல்வேறு கலையம்சங்கள் இடம்பெற்றன. அதே போன்று நாளையும் நாளை மறுதினமும் இந்த வளாகத்தில் பல்வேறு சிறப்பம்சங்கள் இடம்பெற காத்திருக்கின்றன. குரல் தேர்வு, திரைப்பரீட்சை நாளை காலை முதல் இடம்பெற இருக்கின்றன. அதே போன்று பேச்சு போட்டி என்பனவும் இடம்பெற இருக்கின்றன. நாளை மாலை ஆறு முப்பது முதல் பல்வேறு கலை அம்சங்களும் இடம்பெற காத்திருக்கின்றன. ஆகவே இதில் நீங்கள் வந்து கலந்து கொள்ள முடியும் என்பதை அறிய தருகின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நான் கிறிஸ்டினா ரத்னம், நியூஸ் ஃபர்ஸ்ட் வளாகத்திலிருந்து.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். அரசாங்க நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பான விசாரணைகளுக்காகவே அவர் அழைக்கப்பட்டுள்ளார். இந்த பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய திகதிகளில் மேற்கொள்ளப்பட்டதுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இந்த பயணத்தில் பத்து பேர் பங்கேற்றதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் சென்டிரா பெரேரா ஆகியோரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளரான துசித ஹல்லுலுவின் வாகனம் மீது தாக்குதல் நடத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியமையானது அவர் சில குற்றவாளிகளுடன் இணைந்து திட்டமிட்டு நடத்திய குற்றம் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு இன்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. இன்று காலை கைது செய்யப்பட்ட ஹல்லுலுவ இன்று பிற்பகல் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார்.
மணியளவில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்டார். பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். மே பதினேழாம் தேதி நாரஹெம்பிட்ட பகுதியில் மோட்டார் வாகனத்தில் பயணித்த போது சந்தேக நபரான துசித ஹல்லொலுவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். நீண்ட விசாரணைக்கு பிறகு பத்து பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் தற்போது அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். வழக்கில் பாதிக்கப்பட்டவரான சந்தேக நபர் அளித்த வாக்குமூலங்களில் உள்ள முரண்பாடுகளை கருத்தில் கொண்டு அவர் பதினோராவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதிபதி அவர்களே, இந்த சந்தேக நபர் தான் சுடப்பட்டதாகவும் தன்னிடமிருந்த பெறுமதியான ஆவணங்கள் அன்று திருடப்பட்டதாகவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். தற்போதைய ஜனாதிபதி கிரேக்கத்தில் உள்ள ஒரு கப்பல் நிறுவனத்தில் நாற்பதாயிரம் லட்சம் ரூபாய் வைப்பு செய்திருப்பது தொடர்பான தகவல்கள் அந்த ஆவணங்களில் இருப்பதாக கூறியிருந்தார். இருப்பினும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் அத்தகைய ஆவணங்கள் திருடப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை.
சந்தேக நபர் கொழும்பு குற்றப்பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதை வேண்டுமென்றே தவிர்த்து வந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர்.
கௌரவ நீதவான் அவர்களே, துப்பாக்கி சூட்டுக்கு பின்னர் துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் சென்ற திசையில் எந்த பயமும் இல்லாமல் தனது மோட்டார் வாகனத்தை ஓட்டி சென்றது சிசிடிவி காட்சிகளில் இருந்து தெளிவாகின்றது. எனவே கௌரவ நீதவான் அவர்களே, அவர் சில குற்றவாளிகளுடன் இணைந்து இந்த குற்றத்தை செய்திருக்கலாம் என்ற நியாயமான சந்தேகம் விசாரணையில் எழுந்துள்ளது.
சம்பவம் நடந்த நாளில் சந்தேக நபர் பயன்படுத்திய கையடக்க தொலைபேசியை விசாரணைக்காக ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் விசாரணையை தவறாக வழிநடத்தும் முயற்சியாக சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளுக்கு மாறுபட்ட சீரியல் எண்ணுடன் கூடிய மற்றுமொரு கையடக்க தொலைபேசியை வழங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது.
கௌரவ நீதவான் அவர்களே, இந்த சந்தேக நபர் சம்பவம் நடந்த நாளில் தனது கையடக்க தொலைபேசி அளிக்கப்பட்டதாக விசாரணை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இருப்பினும் குறித்த தொலைபேசி தொடர்பான பகுப்பாய்வு அறிக்கை கூறப்பட்ட பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அதே போன் பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது. கையடக்க தொலைபேசி அளிக்கப்பட்டதாக அவர் வேண்டுமென்றே பொய்யான அறிக்கையை வெளியிட்டார். மேலும் விசாரணையை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் விசாரணை அதிகாரிகளுக்கு மாற்றப்பட்ட இஎம்ஐ எண்ணுடன் கூடிய புதிய கையடக்க தொலைபேசியை வழங்கியுள்ளார்.
சந்தேக நபரின் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணிகளான அஜித் பத்ரன மற்றும் அதுல எஸ் ரணகல ஆகியோர் பிணை மனு தாக்கல் செய்தனர்.
கௌரவ நீதவான் அவர்களே, இந்த சம்பவம் தொடர்பாக எனது சேவை பெறுநர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் சுமார் ஐந்து முறை வாக்குமூலம் அளித்துள்ளார். எனது கட்சிக்காரர் போலீசாரை தவிர்க்க வேண்டிய அவசியமில்லை. முந்தைய நாள் அவரது உறுப்பினர் ஒருவர் மரணத்தால் அவரால் வாக்குமூலம் அளிக்க முடியவில்லை. எனவே எனது சேவை பெறுநரை தகுந்த பிணையில் விடுவிக்கவும்.
முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு நீதவான் சந்தேக நபருக்கு பிணை வழங்க மறுத்தார்.
சந்தேக நபர் விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கவில்லை என்பது முன்வைக்கப்பட்ட விடயங்களில் இருந்து தெளிவாகின்றது. அதன்படி தண்டனை சட்டம், துப்பாக்கி கட்டளை சட்டம் மற்றும் வெடிபொருள் கட்டளை சட்டத்தின் கீழ் குற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன என்ற உண்மைகள் நீதிமன்றத்தின் முன் வெளிப்படுத்தப்படுகின்றன. எனவே இந்த நேரத்தில் சந்தேக நபருக்கு பிணை மறுக்கப்படுகின்றது. சந்தேக நபரை ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடுகின்றேன்.
Case file.
தனக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன விடுத்த கோரிக்கையை கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இன்று நிராகரித்துள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு வழங்கி அரசாங்கத்திற்கு இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக தொகையை நட்டம் ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக கொழும்பு மேலதிக நீதவான் பசான் அமரசேன கடந்த பன்னிரண்டாம் திகதி பிடியாணை பிறப்பித்திருந்தார். பிடியாணையை தற்காலிகமாக நிறுத்தி உத்தரவிடுமாறு கோரி முன்னாள் அமைச்சர் தனது சட்டத்தரணி மூலம் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தார். குறித்த நகர்த்தல் பத்திரத்தை பரிசீலித்த பிரதம நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நகர்த்தல் பத்திரம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும், எனவே பன்னிரண்டாம் திகதி மேலதிக நீதவான் முன் ஆஜராகி பிடியாணை உத்தரவினை பெற்றதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சார்பில் ஆஜரான உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். சந்தேக நபர் ஆணைக்குழுவை தவிர்த்து தலைமறைவாக இருந்தமையினால் பிடியாணைக்கு விண்ணப்பிக்க வேண்டியதாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். கடந்த பன்னிரண்டாம் தேதி முதல் நீதிமன்றம் ஒரு வார விடுமுறையில் இருந்த நிலையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்து பிடியாணை பெற்றதாகவும் ராஜித சேனாரத்ன சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன சுட்டிக்காட்டினார். நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்தி தனது சேவை பெறுநருக்கு எதிராக பிடியாணை பெறப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி குற்றம் சாட்டினார். முன்னாள் அமைச்சருக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினை தவிர்த்து செயற்படுவதற்கு எவ்வித தேவையும் இல்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி சட்டத்தரணி தனது சேவை பெறுநர் செய்யாத குற்றத்திற்காக விளக்கமறியலில் வைப்பதற்கு விருப்பமில்லை என குறிப்பிட்டார். இரு தரப்பினரின் வாதங்களையும் பரிசீலித்த பிரதம நீதவான் பிடியாணையை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு விடுத்த கோரிக்கையை நிராகரித்தார். இதேவேளை குற்றவியல் தண்டனை சட்ட கோவையின் கீழ் கைது செய்வதற்கு தேடப்பட்டு வரும் ராஜித சேனாரத்னவுக்கு வாக்குமூலம் வழங்குமாறு அறிவித்து உத்தரவிடக் கோரிய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையையும் நீதவான் நிராகரித்துள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் சம்பவங்களுடன் தொடர்புடைய பத்து சந்தேக நபர்கள் ஆயுதங்களுடன் கனேமுல்ல பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த குழுவை முன்னெடுத்து சென்றதாக சந்தேகத்தின் பெயரில் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவரும் கைது செய்யப்பட்டவர்களில் உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போதைப் பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். அவர்களிடமிருந்து ரிப்பீட்டர் ரக துப்பாக்கி, கைத்துப்பாக்கி ஒன்பது, டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், நூற்று எண்பத்து மூன்று ரவைகள், ஒன்பது மில்லிமீட்டர் அளவிலான இருநூற்று எண்பது ரவைகள், வாள் மற்றும் முன்னூறு கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය
பொலிஸ்மா அதிபரிடம் இருந்து கிடைத்த உத்தரவிற்கமைய நேற்று நாங்கள் இந்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்தோம். இதனூடாக ஆறு சந்தேக நபர்களை கைது செய்ய முடிந்தது. விசாரணையின் போது ஒன்பது மகசீன்கள், ரிப்பீட்டர் மற்றும் பல போதைப் பொருட்களை நாங்கள் கைப்பற்றினோம். அவர்களிடம் மேலும் விசாரணைகளை முன்னெடுத்த போது ஒரு கைத்துப்பாக்கி, டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்கள் ஒன்பது, ஐஸ் போதைப் பொருட்கள், போதை வில்லைகள் மற்றும் இராணுவ சீருடைகளுடன் மேலும் நான்கு சந்தேக நபர்களை கைது செய்ய முடிந்தது.
சந்தேக நபர்களிடமிருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கார் ஒன்றும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பரகந்தெனிய, தலுவக்கொட்டுவ மற்றும் கட்டான் ஆகிய பகுதிகளில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் ராஜகிரிய, வனாத்தமுல்ல, அத்துருகிரிய மற்றும் கட்டான பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர்.
ஆணையிரவு வடக்கு உப்பளத்தை மீண்டும் ஆரம்பித்தல் தொடர்பில் அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
කුරුංචතිව් ඒ කියන්නේ අලිමංකඩ උතුර
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இடம்பெற்ற யுத்த சூழல் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த குறிஞ்சாத்தீவு ஆனையிரவு வடக்கு உப்பளத்தின் உற்பத்தி மற்றும் தொழிற்பாடுகளை அரச தனியார் பங்குடைமை முறைமையின் கீழ் ஆரம்பிப்பதற்காக உள்நாட்டு முதலீட்டாளர்களிடம் முன்மொழிவு விருப்ப கோரல்களை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பினும் அதனூடாக எதிர்பார்க்கப்பட்ட பெறுபேறுகளை அடைவதற்கு இயலாமல் போயுள்ளது. அதனால் இந்த உப்பளத்தின் உற்பத்தி நடவடிக்கைகளை அரச தனியார் பங்குடைமைகளின் கீழ் மீண்டும் ஆரம்பிப்பதற்காக சர்வதேச முன்மொழிவு விருப்ப கோரல்களை பெற்றுக்கொள்வதற்காக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
යෝජනාව කැබිනට් මණ්ඩලය අනුමත කළා.
மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக இடம்பெற்று வரும் தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று பதினேழாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது.
மன்னார் பிரஜைகள் குழுவினர், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மத தலைவர்கள், இளைஞர் அமைப்பினர், மீனவர் சங்கங்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
அப்போ இதனால வரக்கூடிய ஆபத்துகள் என்ன?
குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இன்றும் இடம்பெற்றது.
நான் எங்கட மன்னார் தீவுக்குள்ள முப்பது காத்தாடி போட்டிருக்காங்க. அதுல எத்தனை பனை வளம் போயிருக்கும், எத்தனை மீன் வளம் இல்லாம போயிருக்கு. மீன் வளம் அந்த இரைச்சல்னால எங்க எங்கட பரம்பரை தொழிலே மீன் தொழில் தான், மீன்பிடி தொழில் தான். இன்று இந்த இவ்வளவு மீனவர்கள் வந்திருக்காங்க. என்னன்னா மீன்பிடி இல்லை எங்களுக்கு, எங்கட வாழ்வாதாரமே இல்லாம போயிட்டு.
அபிவிருத்தி என்றது மக்களுக்கு தேவைப்படுறது. ஆனால் மக்களுக்கே பாதிப்புங்கும் போது அப்படி ஒரு அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு மன்னார் தீவை விட்டு அதை வேறு இடத்துல வைக்க சொல்லி தான் நாங்கள் கேட்கிறோமே தவிர காற்றால வேணான்னு நாங்கள் வெறுக்கையில்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் அழைப்பின் பேரில் வடக்கு கிழக்கில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட ஹர்த்தால் தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
මේ හර්තාල් ව්‍යාපාරය අසාර්ථකයි කියලා කවුරු හරි කියනවා නම් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි මතක තියාගන්න ඕනේ.
இந்த ஹர்த்தால் தோல்வியடைந்துள்ளது என்று எவராவது கூறுவார்களாயின் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இலங்கை தமிழரசு கட்சிதான் இந்த ஹர்த்தாலை ஏற்பாடு செய்தது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நூறு வீதமான வர்த்தக நிலையங்கள் மூடப்படவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அறுபது தொடக்கம் எழுபது வீதமான வர்த்தக நிலையங்கள் மதியம் பன்னிரண்டு மணி வரை மூடப்பட்டிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தனி கட்சியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அறுபது வீதத்திற்கும் அதிகமான பகுதிகளில் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு அமைய வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன.
සියයට හැටකට වඩා ප්‍රදේශයක් අපේ ඉල්ලීම පරිදි කඩ වහලා තිබුණා.
அன்புக்குரிய தமிழ் சமூகம் ஒரு அழகான முறையில் இந்த ஹர்த்தாலை தோல்வி அடைய செய்துள்ளது. இதுக்கு நன்று நல்ல ஒரு உதாரணமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள், அவர் யாழில் தோல்வியுற்று வவுனியா போனார். வவுனியாவில் என்ன நடந்தது? வவுனியாவில் மூக்கை உடைத்து கொண்டு வந்தார். இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஹர்த்தாலை ஒழுங்குபடுத்துகின்றது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் ஒரு பத்து மணியுடன் அந்த ஹர்த்தாலை முடித்துக் கொள்கிறார். யாழ் மாநகர சபை முதல்வரும் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பு முதல்வரும் நடந்து கொண்ட ஒரு கேவலமான நிலையை நாங்கள் காண முடியுமா உள்ளது. தமது அதிகாரத்தில் உள்ள கடைகளை பலவந்தமாக மூடச் சொன்னார்கள். மக்கள் மிக தெளிவாக புத்தியோடு செயற்பட்டார்கள். தெளிவாக இந்த தமிழரசு கட்சியை புறக்கணித்தார்கள். முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் காங்கிரஸை புறக்கணித்தார்கள்.
இதேவேளை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஹர்த்தால் தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற மக்களை இன்றைக்கு வேறு திசையில் திசை திருப்புவதற்கான கேடுகட்ட வேளையில் இன்றைக்கு இந்த சுமா போன்ற நபர்கள் இன்றைக்கு பார்த்து சொல்லுகிறேன், தான் தான் தமிழ் மக்களுடைய விமோசகர் என்று. தமிழ் மக்கள் நீ விமோசகர் கிடையாது. தமிழ் மக்கள் கடந்த தேர்தலிலும் உங்களை விரட்டி அடித்து விட்டார்கள். அதனால் இன்றைக்கு இவ்வாறு தோல்வி அடைந்திருக்கின்ற நீங்கள் எப்படியாவது அடுத்த மாகாண சபைக்கு செல்லலாமா என்று நினைத்து கொண்டு கனவு கண்டு அந்த கனவை நனவாக்குவதற்காக இன்றைக்கு உங்களால் முன்னெடுக்கப்பட்ட ஹர்த்தால் என்பது உங்களுடைய மாகாண சபை கனவையும் கழுவி கொண்டு சென்று விட்டது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள வேண்டும்.
நல்லவங்களும் இல்ல. எங்க கனவெல்லாம் பயன்படுத்தி சிலர் நாங்க நினைக்காத அளவு எங்களை அணுக முயற்சிக்கிறாங்க. ஒரு அழகான சிரிப்புக்கு பின்னால நிறைய தீய விஷயங்கள் ஒளிஞ்சிருந்தது. அதை நான் புரிஞ்சு கொள்ளும் போது அவர் என்னை ஏற்கனவே விலை பேசி கொடுத்துட்டாரு. இதை நான் யார்கிட்ட சொல்வேன்? இதுல இருந்து எப்படி நான் தப்பிப்பேன்?
மனித விற்பனையில் ஈடுபடுதல், அதனை ஆதரித்தல் பாரிய குற்றமாகும். பாதுகாப்பான ஒரு தேசத்திற்காக விழிப்புடன் நாம். நீங்கள்
புதிய லக்ஸ் சாண்டல்வுட் தூய சந்தன எண்ணெய் விட்டமின் சி மற்றும் தேன் கலந்து உங்களுக்கு இயற்கையான மின்னிடும் பொன்னிற மேனியை பெற்றுத்தரும். புதிய லக்ஸ் சாண்டல்வுட்.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
நறுமணத்துடன் ஃப்ரெஷ் கிளீன் தொழில்நுட்பத்தில் சிறந்த சலவைக்கு ரின் சஷே இலவசமாக பத்து கிராமுடன் ஐம்பது கிராம் பேக்கெட் இருபது ரூபாய் மட்டுமே. ஸ்மார்ட்டானவர்கள் தெரிவு செய்வது இதனாலே.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, ஆறு வயது முதல் பதினோரு வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஐம்பத்தி ரெண்டு ஐயாயிரம்.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
அம்மா, நரேன் சொன்னான் கேர்ள்ஸ் ஜெட் பைலட் ஆக முடியாதாம்.
ஏன் முடியாது? பாருங்க உங்க தலைமுடிய. இதுக்கு எதுவும் செய்ய முடியும். இழுக்கலாம், வளைக்கலாம், பின்னலாம். ஸ்ட்ராங்கா இருந்தா பிடிச்ச எதையும் சாதிக்கலாம். நீங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க, சரியா? அம்மா என்பவள் நாளுக்கு நாள் தன் மகளை உறுதியாக்குவாள். லைஃப் பாய் ஷாம்புவில் உள்ள மில்க் புரோட்டீன் மற்றும் மல்டிவிட்டமின் சத்துக்கள் கழுவும் ஒவ்வொரு முறையும் தலைமுடியை உறுதியாக்கும். புதிய லைஃப் பாய் ஷாம்பு இந்த உறுதியான மகளுக்கு.
சம்பத் ரந்திரிய தங்க கடன் சேவை. வைக்கலாம், எடுக்கலாம், மீட்கலாம்.
ஹேர் ஃபிளிப் எடுப்போம். ரெடி?
ரெடி இல்ல, பாருங்க தலைமுடிய. இந்த வெயிலுக்கும் காத்துக்கும் இன்னும் சீக்காகும்.
அப்படி எப்படி ஆகும்? Let me show you.
Wow, இவ்வளவு ஸ்மூத்தா இருக்கு.
வெயிலும் காத்தும் என்ன தலைமுடிய சிக்கல இருந்து ஃப்ரீ. புதிய சன்சில்க் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் முட்டை புரதம் மற்றும் ஐந்து வகை இயற்கை எண்ணெய்கள் கலந்த ஆக்டிவ் மிக்ஸ் கொண்டு தலைமுடி கூட்டமளிப்பதால் சிக்கில்லாத ஸ்மூத் கூந்தல்.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல்
Sunsilk soft and smooth.
புதிய சிக்னல் க்ளோவ் அண்ட் ஜிஞ்சர் கிராம்பு மற்றும் இஞ்சி சாரம் கலந்து கிருமிகளுக்கு எதிராக போராடி முழுமையான வாய் சுகாதாரத்தை பெற்றுத்தரும் புதிய சிக்னல் க்ளோவ் அண்ட் ஜிஞ்சர் முழுமையான வாய் சுகாதாரத்திற்கு.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்.